அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உலகியல் ஜோதிடர், வாஸ்து கன்சல்டன்ட். என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி அவனாலே அவன் தாள் வணங்கி இந்த காணொலியில் என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா, பன்னெண்டு ராசிக்கு பன்னெண்டு ராசிக்கு உண்டான நோய்கள் என்னென்ன மாதிரியான நோய்கள் வரும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோன்னா அந்த நோய் தன்மையிலேருந்து நம்மளை பாதுகாத்துக்கலாம். அந்த ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இந்த தன்மையை சொல்லுவோம். ஏன்னா இந்த வீடியோ பா ஐயோ எனக்கு இந்த நோய் வந்துடுமே வந்துடுச்சோ அப்படின்னா நீங்கள் கவலைப்படதில்லை. இந்த நோய் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது, அதை புரிஞ்சு உங்களை சரி பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காக தான் இந்த தகவலை நம்ம சொல்கிறோம். துளாராசி துளாராசி அதிபதி பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். ஸோ அப்போ சுக்கிர பகவானே பார்த்தீங்கன்னா எட்டாம் வீட்டுக்கால் வர்றதுனால இவங்களுக்கு தான் பெரும்பாலும் என்னென்னா அதிகப்படியான கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் வர்றது, இல்லை ஹார்மோன் சார்ந்த பிரச்சனை வந்து இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ இதனால் இவங்களுக்கு ஜீரண குறைபாடும் இவங்களுக்கு இருக்கும். துளாராசிக்காரங்களுக்கு எதனால் ஜீரண குறைபாடு இருக்குன்னா, அதிகமான அந்த ஆன்மீக விரதம் கடை விரதத்தை கடைப்பிடிக்கிறது எல்லாம் இவங்களாக தான் இருப்பாங்க. ஆன்மீகத்தில் அதிகமான ஒன்று விரதம் கடைபிடிப்பாங்க, இல்லை அளவுக்கு அதிகமாக பயம், முடிவெடுக்க முடியாத ஒரு சிந்தனை. ஏன்னா அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் கொடுக்குறத துளாராசிக்காரன் மிஞ்ச முடியாது. ஆனால் இவங்களுக்கு ஒரு சுயமாக ஒரு முடிவெடுக்க சொன்னால் இவங்களால் எடு முடிவெடுக்கவே முடியாது. ஸோ ஏன்னா அதை பற்றி யோசித்து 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 இவங்களுடைய மன அழுத்தம் என்பது ஏற்படும். ஏன்னா எப்போதும் வந்து இந்த துலா ராசிக்காரங்க பழைய விஷயத்தை யோசிச்சுட்டு இருக்குது. விஷயம் நடந்து பல வருஷம் இருக்கும், பழைய விஷயத்தை உட்காந்து யோசித்து இன்றைக்கும் பேசிட்டு உட்காந்துருப்பாங்க. அன்றைக்கி நான் அதை பண்ணியிருக்கணும், இன்றைக்கி இதை பண்ணியிருக்கணும், இப்படி யோசித்து யோசித்து இவங்களோட உடல் நலம் என்பதும் மனநலம் என்பது கெட்டுரும். ஸோ இவங்களுக்கு வரக்கூடிய வியாதிகள் என்பது ஹார்மோன் சார்ந்த பிரச்சனை, சுரப்பிகள், ஹார்மோன்னா சுரப்பிகள், சுரப்பிகள் சீரற்ற தன்மை இவங்களுக்கு இருக்கும். அப்போ இந்த சீரற்ற தன்மையை இவங்க சரி செய்துக்கணும் என்ன பண்ணணும்னா, தேவையற்ற பயத்தை மனசில் வச்சுக்கக்கூடாது. மேலும் அடுத்தவங்களுக்கு அட்வைஸு அளவாக சொல்லணும். ஏன்னா அளவுக்கு மீறி அட்வைஸ் சொன்னீங்கன்னா உங்கள் வாழ்க்கைக்கு அது ஒரு டெஸ்ட்டு மாதிரி நடந்துடும். ஸோ மேலும் என்னென்னாக்கா, குறிப்பிட்ட நேரத்தில் உணவு பழக்கம், முறையான உடற்பயிற்சியை செய்வது இந்த பிரச்சனையிலேருந்து வெளிவரத்துக்கு ஒரு தூண்டுகோலாக இருக்கும். ஸோ நாங்கள் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்து நம்ம விருச்சிக ராசிக்கு சந்திப்போம்.